இது வந்து அனுகிரக வாராகி இருக்கக்கூடிய தீப சண்முகர் இல்லைங்களா, அதனால் ஐஸ்வர்யம் கொடுக்கக்கூடிய ஷடாட்சர தீபா. நீங்கள் வெளியே வாங்கக்கூடிய எண்ணெய்களும் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம் தான்.
இந்த வீடியோவில் குறிப்பாக நம்ம ஆசிரம்லேயே செய்யக்கூடிய மூலிகை தீப எண்ணெய் பற்றி தாங்க சொல்ல போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு என்னென்ன மாதிரியான மூலிகைகள் போடுறோம், குறிப்பாக இதில் ஒரு சில இந்த சிகப்பு படிகாரம் அப்படின்றதே ரொம்ப ஒரு அபூர்வமான ஒரு விஷயம்தான். இந்த மாதிரி குறிப்பாக வாராகி அம்பாளுக்கு உகந்த மூலிகைகளாக போட்டு தான் இந்த வாராகி அம்பாளுக்கான மூலிகை எண்ணெயானது செய்கிறோம். அந்த எண்ணெயோட நிறமே உங்களுக்கு சிகப்பு நிறத்தில் இருக்கிறத பார்க்கலாம். கிட்டத்தட்ட 4 எண்ணெயோட கூட்டாக நம்ம இந்த எண்ணெயானது காய்ச்சிட்டு இருக்கோங்க. ஒரு ஒரு காணொளி பார்க்கும்பொழுதும் உங்களுக்கே கண்டிப்பாக தெரியும் அந்த எண்ணெய் என்ன தன்மையில் இருக்குது, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறது அன்பர்களுக்கு காமிச்சிடலாம். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வேலைகளும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நாங்கள் செய்கிறோம் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொளி. எண்ணெயோட தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறதை கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியுங்க. இலுப்பை எண்ணெய் ஆகட்டும், நெய் ஆகட்டும், இன்னும் இருக்கக்கூடிய 2 எண்ணெய்கள் கூட்டாகிறது உங்களுக்கு பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக தெரியும். அதோடைய தன்மையும் நம்ம காய்ச்ச காய்ச்ச எல்லா எண்ணெயுமே காச காச மாறும். ஆனால் இவங்களுடைய தன்மை உங்களால் பார்த்தீங்கனாலே உணர முடியும். இது மட்டும் இல்லாமல் மூலிகைகளை நம்ம சேர்க்கும் பொழுது அவங்கள தனியாக வச்சு அந்த ஒரு தனி பாத்திரத்தில் காசுவோம். நிறம் எப்படி மாறி இருக்குது பார்த்தீங்களா? இது மட்டும் இல்லாமல் மூலிகைகள் சேர்த்ததுக்கு அப்புறமா நிறம் எந்த அளவுக்கு ஆகுதுன்றதும் ஒரு தனி காணொளி போட்டிருப்போம். இப்போ மூலிகைகள் சேர்க்க வேண்டிய நேரங்க. சில சமயங்களில் ஒரு சில மூலிகைகள் உங்ககிட்ட காணொலியில் காமிச்சிருப்போம். குருநாதர் சூக்ஷமமாக கொடுத்த ஒரு சில மூலிகைகளை வீடியோவில் காமிச்சிருக்க மாட்டோம். ஆனால் அந்த மூலிகைகளாம் சேர்த்து தான் நம்ம இங்கே எண்ணெயானது தயாரிச்சிட்ருக்கோம். இப்போ போடக்கூடிய ஒரு சில மூலிகைகள் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதில் குறிப்பாக சேர்க்கறது தான் அந்த சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய சிகப்பு படிகாரம் அப்படின்றதும் வெட்டிவேர் அப்படின்றதுமே இதில் நம்ம சேர்த்து போடுவோம். இப்போ நம்ம சேர்த்துருக்க இந்த ஒரு சில குறிப்பிட்ட மூலிகைகள் பார்க்கும் பொழுதே நிறமானது உங்களுக்கு அந்த கோல்டன் கலர் கொஞ்சம் கிடச்சிருக்குங்க. இதில் பார்க்கும்போது உங்களுக்கு பிளாக் கலரில் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த நெய்யோடைய கலர் உங்களால் பார்க்க முடியும். இப்போ நாங்கள் சேர்க்கறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகையாக குருநாதர் எங்களுக்கு சூட்சுமமாக சொன்னது. இந்த மூலிகை சேர்த்த பிறகு நம்ம இங்கே காசக்கூடிய இந்த எண்ணெயின் தன்மையும் நிறமும் முழுமையாக மாறுபட்டுடும். அது ஒரு மூலிகை கிடையாதுங்க, கிட்டத்தட்ட ஒரு 4-5 மூலிகைகள் சேர்த்து அந்த தட்டில் நாங்கள் போட்டிருப்போம். அந்த மூலிகைகள் மட்டும் காட்டக்கூடாது, அண்ட் அது வெளியில் தெரியவும் கூடாது அப்படின்றது குருநாதர் சொல்லியிருக்காரு. அந்த மூலிகை சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெயோட நிறம் உங்களுக்கு தெரியுதுங்களா? இதற்கு முன்னாடி இருந்த நிறமும் ஒரு காணொலியானது சேர்த்துருப்போம், மேலே வரும் பாருங்கள். இப்படி வாராகி அப்படின்னாலே இந்த சிகப்பு நிறம் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி அம்பாளுக்கு உகந்ததாய் திரி மட்டும் சிகப்பு போடாமல் எண்ணெயுமே சிகப்பாய் நம்ம போட்டு செய்யும் பொழுது பூசணிக்காய் தீபம் சகல வல்லமையும் சகல விஷயங்களும் நமக்கு கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பை குருநாதர் இந்த தீப எண்ணெயிலும் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு.
ஸோ எண்ணெயானது காசுன வீடியோ பார்த்துருப்பீங்க. இதுதான் ஆக்சுவலாக அனுக்கிரக வாராகின்றது தான் நம்ம அனுக்கிரக வாராகி அம்பாளுடைய பேர். அனுக்கிரக தீப எண்ணெய். இந்த எண்ணெய் வந்து கடைசியாக இந்த கலர் தான் இருக்கும். ஸோ வராகிக்கே உகந்ததாக சொல்லப்படுற அந்த சிகப்பு நிறமானது வரும். இது வந்து இவ்வளோ பாட்டில் தான் அவ்வளோ பாட்டில் தான் அப்படின்ற மாதிரியான கவுண்ட்ஸில் கிடையாது. ஸோ நாங்கள் அங்கே காசுவோம், எத்தனை பாட்டில் வருதோ அத்தனை பாட்டில் மட்டும் சேலுக்கு வைப்போம். அது மொத்தம் காலி ஆகிடுச்சுன்னா அடுத்தோட அடுத்த மாதம் தான், அதுக்கு நடுவில் வந்து இது பண்ண மாட்டோம். ஸோ இது வந்து அவங்களுக்கு 200 ml வரும். ஸோ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் அந்த தன்மை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து 200 ml and இது வந்து ஆஃப் லிட்டர். பூசணிக்காய் தீபத்துக்கு இது ஒன்று வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த 200 மட்டும் யாராச்சும் வீட்டுக்கு கேட்டாங்கன்னா கொடுப்போம். ஸோ ஆஃப் லிட்டர் மேக்ஸிமம் வீடுகளுக்கோ இல்லை வெளியே எங்கன்னா கேட்டாங்கன்னா இதை நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறது கிடையாது, நம்ம ஆசிரமத்தில் மட்டும்தான் வேணும் அப்படின்றதால. ஸோ இந்த 200 ml வேணும்னா கொடுப்போம். ரேட்டுமே வந்து இந்த 200 ml உங்களுக்கு வந்து இங்கே வாங்கினீங்கன்னா 100 ருபீஸ் வரும். ஸோ இந்த ஹாஃப் லிட்டர் வந்து நீங்கள் இங்கே வாங்கினீங்கன்னா 200 ருபீஸ் வரும். ஸோ பெருசாக உங்களுக்கு எந்த விதமான காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக தான் இருக்கும். காரணம் என்னென்னா வரவங்க எல்லாரும் பயனடையணும் அப்படின்றதுக்காக தான் குருநாதர் கோவிலையும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சிட்ருக்காரு. ஸோ இதுலேயுமே நம்ம வந்து ஒரு ப்ராஃபிட் மார்ஜினோ ஒரு பிஸ்னஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இதில் கண்டிப்பாக கிடையாது. என்ன ப்ராசஸ் அப்படின்றத பார்த்துருப்பீங்க, என்ன மூலிகைகள் யூஸ் பண்ணுறோன்றதை பார்த்துருப்பீங்க, எண்ணெய்களும் பார்த்துருப்பீங்க. இப்படி இருந்தும் நாங்கள் தர்றது வரக்கூடிய அன்பர்கள் பயனடையணும், அவங்களுக்கு வேண்டிய பலன்கள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் panjami தினத்தில் இந்த தீபத்தை போட்டு இந்த எண்ணெயை போட்டு வழிபட்டு இதால் பலனடைஞ்சவங்க எண்ணிக்கை பல பேர் நம்முடைய ஆசிரமத்திலே. ஸோ அந்த வகையில் நம்ம ஆசிரமில் தயார் செய்யக்கூடிய அனுக்கிரக வாராகிக்கு இருக்கக்கூடிய தீப மூலிகை எண்ணெய் இதுதான். அடுத்து ஷடாட்சர சண்முகருக்கும் ஐஸ்வர்யம் கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணெயானது இருக்குது. அது என்ன வகையில் தயாரிக்கிறோம் அப்படின்றது அடுத்த ஒரு காணொலியில் சொல்கிறேன். உள்ளமெங்கும் இன்பமயம் வீசட்டும்னு சொல்லி குருவே சரணம் சொல்லி முடிச்சுக்கிறேன். குருவே சரணம். ஸோ ஆக்சுவலாக இது வந்து அனுகிரக வாராகிக்கு இருக்கக்கூடிய தீப எண்ணெய். கலர் உங்களுக்கு தெரியும், அந்த ஒரு ரெட் கலர் இருக்கும். இது வந்து நம்ம முருகப்பெருமானுடைய பேர் ஷடாட்சர சண்முகர் இல்லைங்களா, அதனால் ஐஸ்வர்யம் கொடுக்கக்கூடிய ஷடாட்சர தீப எண்ணெய். இவருடைய கலரும் பாருங்கள். ஸோ ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறோம். பொதுவாக நீங்கள் வெளியே வாங்கக்கூடிய எண்ணெய்களும் எப்படி இருக்கும்னு தெரியும். மூலிகை எண்ணெய்க்கு அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம் தான் இது.